அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் புனலத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை ஐம்பத்தி ஒன்றை உங்கள் முன்னே அளிப்பதிலே நான் அகமகிழ்கிறேன். பாலாறு பாய்கிற தொண்டை நாட்டினுடைய தொன்மை சிறப்பினை நாம் இரண்டு வாரங்களாக சிந்தித்து வந்து இன்று அந்த பாலாறு பாய்கிற தொண்டை நாட்டை ஆண்ட பல்லவ மன்னருடைய அரசியல் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை சிந்திக்க இருக்கிறோம். பல்லவ அரசு முறை தந்தையிலிருந்து மூத்த மகனுக்கு உரிமை உள்ளதாக அமைந்திருக்கிறது. அரசனுக்கு பின்னாலே அவனுடைய இளவரசனுடைய மகன் இளவரசன், அவன் பின் அரசனாவான். அந்த அரசனுடைய மகன் மறுபடியும் இளவரசனாவான், அரசனாவான். இந்த முறை தான் இந்த சேர சோழர் பாண்டியர்கள் இருந்தது போலத்தான் இவருடைய அரசியலமைப்பும் இருக்கிறது. இந்த அரசுக்கு ஏற்ற மகன் இல்லாத காலங்களில் அரசனுடைய தம்பி மகன் பட்டத்தை பெறும் வழக்கமும் இருந்திருக்கிறது. அரசன் பிள்ளை இல்லாமல் எதிர்பாராத நிலையில் இறந்துவிட்டால் அமைச்சர் போன்ற முக்கிய பதவியில் இருப்பவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பொறுப்புடைய மக்களெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்து அரச குடும்பத்தில் பிறக்கத்தக்க ஒருவனுக்கு முடி புனைவதையும் செய்திருக்கிறார். இதுதான் அவருடைய அரசியல் பதவியேற்கிற முறையாக இருந்திருக்கிறது. அதுபோன்று வருகிற அரசர்களுக்கு அறிவுரை செய்தவர்களெல்லாம் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த செய்திகளெல்லாம் கல்வெட்டிலே நிறைய நமக்கு கிடைக்கின்றன. பிரம்மஸ்ரீராஜன் என வடமொழியிலே அவர்கள் பற்றுள்ளவர்கள், வடமொழியை ஆட்சி மொழியாக வைத்திருந்தவர்கள், பிராமணருடைய நெறியிலே வந்தவர்கள், பிராமணர்களை போற்றி துதித்தவர்கள். ஆகினால் சில பெயர்கள்லாம் அப்படி தான் இருக்கும். பிரம்மஸ்ரீராஜன், நம்பன் இறையூர் உடையான், உத்தமசீலன், தமிழ் பேரறியன் என்ற பெயர்களிலே அமைச்சர்களெல்லாம் இருந்திருக்கிறார். அரசருக்கு ஆலோசனை சொல்லுதல், ஆட்சியை கவனித்தல், இதுதான் அமைச்சருடைய தொழிலாக இருந்திருக்கின்றன. இந்த உள்படு கரும தலைவர், வாயில் கேட்போர், கீழ்வாயில் கேட்போர், இதெல்லாம் உயர்மட்ட அரசியல் தலைவர்களுக்கு இருந்த பெயர்கள். பல்லவருடைய படையிலே வந்து யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை இவெல்லாம் வைத்திருந்திருக்கிறார்கள். ஒரு ஒரு படைக்கும் தனித்தனியே தலைவன் ஒருவன் இருந்திருக்கிறார். விஷ்ணுவர்மன், உதயச்சந்திரன், பூதி விக்ரமகேசரி என்ற தானை தலைவர்கள் பெயர்களெல்லாம் கல்வெட்டிலே பட்டயங்களிலே குறிக்கப்படுகின்றன. நரசிம்மவர்மனது சேனைத் தலைவர் சிறுதொண்ட நாயனார் தான் பரஞ்சோதி முனிவர் என்று பெரிய புராணம் கூறுகிறது. இந்த போர் பயிற்சியிலே நிரம்ப வல்லமை பெற்றவர்கள் படைவலிமை உள்ள இந்த மகேந்திரனுடைய தந்தையான சிம்ம விஷ்ணு சோழ நாட்டையும் நடுநாட்டையும் கைப்பற்றினான். பல்லவ வேந்தர் சாளுக்கியரையும் கதம்பரையும் ராஷ உடரையும் முறியடித்தார்கள். சோழ பாண்டியரையும் அடிக்கடி போரில் புறங்கண்டனர். கப்பல் படையை கொண்டு இலங்கையில் தமக்கு செல்வாக்கு ஏற்படுத்திக் கொண்டார்கள். இப்படி இவருடைய போர் வீர மரபு, மறவர் மரபு என்பது மிக போற்றி கல்வெட்டுகள், செப்பேடுகள் தெரிவிக்கின்றன, பட்டயங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து நாடுகள் என்று பார்க்கிற பொழுது இவர்கள் பல பகுதிகளாக பிரித்திருந்தார்கள். துங்கப்பித்திரை ஆற்றுக்கு திருச்சிராப்பள்ளிக்கும் இடையில் உள்ள நிலப்பகுதியை மகேந்திரவர்மன் முதலிய பல்லவ மன்னர்கள் ஆண்டார்கள். ஏற்கனவே பார்த்திருக்கோம். தமிழகத்திற்கு வடக்கிருந்து வந்த பல்லவ நாடு பல விஷயங்களாக பகுக்கப்பட்டன. விஷயம்னா ஒரு நிலப்பகுதிக்கு பேர். அதனால் தமிழகத்திற்கு வடக்கே இருந்த பல்லவ நாடு பல விஷயங்களாக பகுக்கப்பட்டிருந்தது. தொண்டை நாடு இருபத்தி நான்கு கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. பல்லவர் ஆட்சிக்கு உட்பட்ட சோழ நாட்டில் பகுதி, நாடு, கூற்றம் என்று மூன்றாக பிரித்திருந்தார்கள். ஒவ்வொரு கோட்டத்திலிருந்து நாடு, ஊர் என்னும் பிரிவுகள் இருந்தன. நாட்டை ஆட்சி நடத்தியவர் நாட்டார், ஊரை ஆண்டவர் ஊர் அவையார். அவர் ஆழ்வார் என்றும் ஆளும் கணத்தார் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இதெல்லாம் இந்த குறிப்பெல்லாம் கல்வெட்டில் வருது. நாட்டார்க்கோ அல்லது ஊர் அவையாருக்கோ அரசன் விடுத்த ஓலைக்கு வந்து திருமுகம் என்று பெயர். அந்த நாட்டாரோ அல்லது ஊர் அவையாரோ அதனை நிறைவேற்றி பொதுமக்களுக்கு அறிவிப்புதான் அரை ஓலை. வல்லின ரகரம் அரை ஓலை, அது அறைதல், அரைக்கின்ற செய்தியை சொல்லுகிற ஓலைன்னு அர்த்தம். ஊரார் என்பவர் ஊர் பெருமக்கள். இவர்களை கலந்தே ஆண்ட அவையினர், அதாவது ஆழ்வார், ஊராட்சி கவனித்தார்கள். அப்போ ஊராட்சி கவனிக்கிறது தனி ஊர் அவையர்கள், அவர்கள்தான் இந்த ஊராட்சியை முழுமையாக கவனித்தார்கள். ஊராட்சியினர் ஊரின் பல துறைகளையும் கவனிக்க தனித்தனி குழுக்களாக பிரித்து வேலை செய்கிறார். அப்போ பாருங்க, ஒரு ஊர், அந்த ஊராட்சி கவனிப்பதற்கு பல குழுக்களை நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஏரி வாரிய பெருமக்கள், தோட்ட வாரிய பெருமக்கள், இதுபோல தாம் மேற்கொண்ட வேலைக்கு தகுந்தாற் போல பெயர்களை பெற்றிருந்தார்கள். கோயில் ஆட்சியை கவனித்து வந்தவர் அமிர்தகணத்தார் என்று வழங்கப்பட்டார்கள். சிற்றூர்களிலே மக்கள் வாழ்வதற்குரிய வீடுகள், நன்செய் புன்செய் நிலங்கள், வீட்டுத் தோட்டங்கள், குளங்கள், ஊர் பொது நிலங்கள், கடைத்தெரு, இடுகாடு, சுடுகாடு, கோயில்கள், கோயிலுக்குரிய நிலங்கள் எல்லாவற்றும் தனித்தனித்தனியே பிரித்து வைத்திருந்தார். அது எந்த குழப்பமும் இல்லை, தனித்தனி இது இதற்கான இந்தந்த இடங்கள் என்று அவர்கள் பாகுபாடுபடுத்தி வைத்திருந்தார். அரசாங்க அலுவலர்களால் நிலங்கள் அளக்கப்பட்டு எல்லைகள் குறிக்கப்பட்டிருந்தன. எல்லாத்துக்கும் ஓலை. அரசாங்க அலுவலர் வருவார், அளப்பார், அந்த அளவு எத்தனை கோல் என்று கணக்கெடுத்து ஓலையிலே குறித்திருப்பார், ஆவணப்படுத்துவார்.
ஒவ்வொரு ஊரிலேயும் பயிர் தொழில் செய்வாரும் தட்டாறு, கொல்லர், தச்சர், வேட்கோவர், சலவை தொழிலாளர், நாவிதர், மேளக்காரர், பலதரப்பட்ட தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஊரிலேயும் வாழ்ந்திருக்கிறார்கள். பாருங்க, அதே அமைப்பு இன்ன வரைக்கும் இருப்பாங்க. நகரத்திலும் தெரியாமல் இருக்கலாம், என்னை போன்ற கிராமத்தை சார்ந்து தெரியும். இன்றைக்கும் இந்த சொல்கிற அமைப்பு அத்தனையும் கிராமத்திலே இருக்குது. வேதங்களில் வல்ல பிராமணர் பொருட்டு புதியனவாக உண்டாக்கப்பட்ட ஊர்கள் பல. பிராமணருக்காக பல ஊர் உருவாக்கியிருக்கான். இவை புத்தூர். இன்றைக்கி புத்தூர் ஊர்னால் பிராமணருக்காக ஏற்படுத்தப்பட்ட ஊர்னு அர்த்தம் அந்த காலத்தில். இவை புத்தூர், இப்போ எலும்பு முறிவுலாம் புத்தூர்னு சொல்கிறாங்க பாருங்க, கட்டு, அதெல்லாம் பிராமணருடைய ஊர் தான். இவை புத்தூர், பிரம்மதேசம், பிரம்மபுரி, மங்கலம். எங்கெங்கே மங்கலம்னு ஒரு நாட்டார மங்கலம் இருந்தாலும் சரி, என்ன மங்கலம் இருந்தாலும் அதெல்லாம் பிராமணருடைய ஊர்னு அர்த்தம். ஏன்னா பலவாறு பெயர்களை கொடுத்திருந்தார். இந்த ஊர்லாம் எந்த விதமான வரியையும் கட்ட வேண்டிய, ஏன்னா பிராமணர் ஊர் வாழ்கிற ஊர் என்பதாலே அந்த ஊர் சம்பந்தமாக எந்த வரியும் கிடையாது. அரசாங்க அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டாத நிலையில்தான் அவர்களெல்லாம் அமைக்கப்பட்டிருந்தன. கோயில்களுக்கென்று சிற்றூர்கள் பல வரியின்றி விடப்பட்டன. அந்த வரியின்றி விடப்பட்ட சிற்றூர்களும் அந்த பிராமணர் கண்ட்ரோலில் தான் இருந்தது, அவருடைய ஆட்சியின் கீழ் தான் இருந்தது. அவர்கள் தான் அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவளை தேவதான சிற்றூர்கள் என்று பெயர் வைத்தார். சமண பள்ளிகளுக்கு விடப்பட்ட நிலங்களுக்கு பள்ளிச்சந்தம் என்று பெயர் வைத்தார். அதுபோல் கோயில்கள் எடுத்துக்கொண்டால் மிக முக்கிய இடத்தை பல்லவர் ஆட்சி காலத்திலே பாலாறு பயிர தொண்டை நாட்டிலே கோயில்கள் மிக சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. கோயிலிலே ஒவ்வொரு வேலையும் கவனிக்க பணிமக்கள் இருந்தார்கள். விழாக்களின் போது என்னென்ன வேலைகள் யார் யார் செய்யணும் என்பதை புள்ளிவிவரமாக குறித்து வைத்திருந்தார்கள். பல விழாக்கள் நடந்தன. அரசரும் பிறரும் கோயிலுக்கு நிலத்தையும் பொன்னையும் பிற பொருள்களையும் தாராளமாக வழங்கினார். கோயிலை அடுத்திருந்த மடத்தில் சமயக்கல்வியும் யாத்திரிகளுக்கு உணவும் வழங்கப்பட்டன. அடுத்தது அரங்கூர் அவையம். இன்று நம்ம கோர்ட்டுன்னு சொல்கிறோங்களே, அந்த காலத்திலே கல்வெட்டுகள் இவைகளெல்லாம் செப்பேடுகள் பட்டயங்களெல்லாம் அரங்கூர் அவையம் என்று சொல்கின்றன. இப்போ நம்ம உயர்நீதிமன்றம்லாம் இருப்பது போல் அந்த காலத்தில் இருந்து தான் ஊர் வழக்குகளை. ஆனால் இது பொதுவாக எல்லாமே எல்லாம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஊர் வழக்காருன்னு வச்சு ஊரில் ஒரு சின்ன ஊரில் ஒரு வழக்கு வருது, அதெல்லாம் அந்த நீதிமன்றத்துக்கு போகாது. அது அந்த ஊரில் இருக்கிற ஊர் அவைத்தாரே அந்த நீதியை வழங்கிவிடுவார்கள். ஊர் வழக்குகளை ஊர் அவையினரே தீர்த்து வைத்தார்கள். மிகப்பெரிய வழக்குகளை தலைநகரத்திலிருந்து அரங்கூர் அவையும் தீர்த்து வைத்தது போல். அப்படி தான் இருக்கணும். இங்கெல்லாம் லோக்கல் கோர்ட்டெலாம் தீராதெல்லாம் இப்போ ஹைகோர்ட்டுக்கு போகுது பாருங்கள், சென்னை மா த தலைநகரில் இருக்கிற ஹைகோர்ட். அது போல தான் தீராத வழக்குகள் மட்டும்தான் அரங்கூர் அவையம் அவையம் அரங்கூர் அவையம் என்பது தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு அவையம். மீதியெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களே அந்த நீதிகளை வழங்கி கொண்டிருந்தார்கள்.
கல்வெட்டுகளிலும் பல்லவர் கால நூல்களிலும் அதிகரணம், தர்மாசனம் என்ற பெயர்கள் அடிக்கடி வருகின்றன. அதிகரணம் என்பது குற்ற வழக்குகளை விசாரிக்கும் மன்றம். தர்மாசனம் என்பது பிற வழக்குகளை விசாரிக்கும் மன்றம். அதாவது கிரிமினல் கோர்ட், சிவில் கோர்ட் சொல்கிறோம்ல, அந்த காலத்தில் இந்த குற்றங்களை விசாரிக்கிற மன்றம் அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகரணம். மற்ற வழக்குகளை விசாரிக்கிற மன்றத்திற்கு தர்ம் தர்மாசனம், சிவில் கோர்ட் மாதிரி. அடுத்து இலச்சினை என்று பார்க்கிற பொழுது, முத்திரை என்று பார்க்கிற பொழுது, சேரருக்கு வில்லும் சோழருக்கு புலியும் பாண்டியருக்கு மீனும் இலச்சினையாக அமைந்தது போல பல்லவருக்கு நந்தி இலச்சினை ஆயிற்று. நான் ஏற்கனவே சொன்ன காரணம், இந்த பாலாறு தான் தொண்டை நாட்டுடைய ஜீவநதி. அந்த பாலாறு தோன்றுகிற இடம் நந்தி, மைசூரில் இருக்கக்கூடிய நந்திமலை. அதனால் இந்த அதனால் வளம் பெற்ற இந்த பல்லவ நாடு தன் இலச்சினையாக கொடியாக நந்தியை பெற்றது என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இரண்டு பக்கங்களிலும் உயர்ந்த விளக்குகள், அவற்றின் இடையே தான் நந்தி அமர்ந்துள்ளது போல பல்லவர் இலச்சினை அமைந்திருக்கிறது. பல்லவருடைய கொடியிலையும் நந்தி தான் உருவம் தீட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் காசுகளிலேயும் கூட நந்தி தான் இருந்தது. நாணயங்கள் எடுத்துட்டிங்கன்னா செம்பு, வெள்ளி, பொன் முதலிய உலோகங்களால் செய்யப்பட்ட காசுகளை பல்லவர்கள் வெளியிட்டிருக்கார்கள். பெரும்பாலான காசுகள் நந்தி இலச்சினையை தான் பெற்றிருக்கும். இரண்டு பாய்மரக் கப்பல் இலச்சினை கொண்டவை. அப்படிப்பட்ட காசுகளும் சில கிடைத்திருக்கின்றன. இரண்டு பாய்மரக் கப்பல் இருப்பது போல பாய்மரக் கப்பல் இலச்சினை அவர்களது கடல் வாணிக சிறப்பை விளக்குவதாக நாணயவியல் ஆய்வாளர்கள் கொண்டுகிறார்கள். அவர்களது கடல் வாணிக சிறப்பை விளக்குவதுதான் இந்த பாய்மரக் கப்பல் இலச்சினை பொறித்த காசுகள் என்று சொல்கிறார்கள். நந்தி முத்திரை கொண்ட சில காசுகளில் ஸ்ரீபரன், ஸ்ரீநிதி என்பன குறிக்கப்பட்டிருக்கின்றன. சமஸ்கிருதம். நந்தி இலச்சினைக்கு மேல் மானபர என்று குறிக்கப்பட்டுள்ள காசுகள் சிலவாகும். பல்லவர் கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் பொற்காசுகள் இருந்தமை குறிக்கப்பட்டுள்ளன. பல பொற்காசுகள் புழக்கத்தில் என்பதை இந்த செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் தெரிவிக்கின்றன. அளவை முறைகள் என்னென்ன அளவை முறை வைத்திருந்தார்கள் அப்படின்னா, பல்லவர் காலத்தில் குழி, வேலி என்பன நில அளவையாக இருந்தன. இவற்றோடு இந்த நாலு சாண் கோல், பன்னிரு சாண் கோல், பதினாறு சாண் கோல் முதலிய நீட்டல் அளவைகளும் இருந்தன. இப்போ நிலம் அளக்கணும், நாலு சாண் கோல் இருக்கும், சும்மா சின்ன இடமா இருக்குது. பன்னிரு சாண் கோல், பதினாறு சாண் கோல், இப்படி மூன்று வகையான அளவுள்ள நீட்டல் அளவை கோல்களை வைத்திருந்திருக்கிறார்கள். நாழி, உழக்கு, உரி, பிடி, சோடு, மரக்கால், பதக்கு, குருணி, காடி, களம் இதெல்லாம் முகத்தில் அளவு.
மறுபடியும் சொல்கிற அந்த பெயர்களை, நாழி, உழக்கு, அதெல்லாம் இன்றும் பழக உழ பழக்கத்தில் இருக்கிறது. உரி, பிடி, சோடு, மரக்கால், பதக்கு, குருணி, இதெல்லாம் இன்னும் எங்கள் ஊர் பக்கங்களிலே காஞ்சிக்கு நாங்களாம் அடுத்து உள்ள என்பதாலே இன்றும் அந்த பழக்கத்தில் இருக்கின்றன இந்த சொற்களெல்லாம். பதக்குன்னா ரெண்டு மரக்கால்னு அர்த்தம், குருணினா ஒரு மரக்கான்னு அர்த்தம், காடி கலம்னா பன்னெண்டு மரக்கான்னு அர்த்தம். இந்த சொற்கள்லாம் இன்னும் புழக்கத்திலே இருக்கின்றன இன்று வரையிலே எங்கள் கிராமங்களிலே. ஏனென்றால் எங்கள் கிராமம் காஞ்சிபுரத்தை சார்ந்த தொண்டை நாடு என்பதாலே. கருநாழி, பிழையா நாழி என நாழியுடைய பெயர்களை அன்று பழங்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் கல்வெட்டு தருகிற செய்தி. நிருபதுங்கவர்மனுடைய மனைவியுடைய பெயர் பிரதீபி மாணிக்கம். இந்த பிரதிபி மாணிக்கம் என்கிற பெயராலே பிரதிபி மாணிக்க உரி என்ற ஒரு முகத்தில் அளவே இருந்திருக்கிறது. பொன் முதலியவற்றை நிறுக்க கழஞ்சு மஞ்சாடி என்னும் நிறைகள் பயன்பட்டன. இத்தனை மஞ்சாடி பொன், இத்தனை கழஞ்சு பொன், இது பொன்னை அளக்கிற கருவி. முகத்தில் அளவையாக இருந்தால் இப்போ அந்த மன்னனுடைய மனைவி பேர், நிருபதுங்கவர்மனுடைய மனைவி பெயர் பிரதிவி மாணிக்கம். அவள் பெயராலே பிரதிவி மாணிக்க உரி என்கிற ஒரு முகத்தில் அளவை. அடுத்தது வரிகள். வரிகள் பார்க்கிறப்ப தான் வரியோ வரி தான் இந்த பல்லவர்கள் போட்டது. ஏன்னா அவர்கள் ஒரு வேற்று மண்ணிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் சுகபோகங்களுக்காக, சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக, பிராமணரை ஊக்குவிப்பதற்காக இந்த மக்கள் மீது பலவிதமான வரிகளை விதித்திருக்கிறார்கள். தென்னை, பனை, பாக்கு, இது மூணும் பயன் தரத்தக்க மரங்கள். கேஷ் கிராப்னு சொல்கிற மாதிரி பயன் தரத்தக்க மரங்கள். அன்றைக்கெல்லாம் தென்னை, பனை, பாக்குலாம் மிக பயனுள்ள ஒரு மரங்களாக இருந்தது. இதை பயிர் செய்யணுமா, அதுக்கு அரசாங்கத்துக்கு வரி கொடுக்கும். தென்னை போட்டால் வரி, பனை போட்டால் வரி, பாக்கு போட்டாலும் வரி. கல் இறக்குறீங்களா, சரி பனை மரத்துக்கு தான் ஏற்கனவே தென்னை மரத்துக்கும் வரி கட்டிட்டான். அதில் கல் இருக்குன்னா அதுக்கு தனி கல் வரி தனியாக. பனஞ்சாறு இறக்குறீங்களா, பனஞ்சாற்றுக்கு வரி தனியாக. பாக்கு பறிக்கிறீங்களா, பாக்கு வரி தனியாக. ஒவ்வொரு துறையிலும் வரி வாங்கப்பட்டிருக்கு. நோய்களை நீக்கவல்ல செங்கொடி வேலி, கரிசலாங்கண்ணி முதலே செடி. இதை பாருங்க, வள்ளற்பெருமான் கரிசாலையை கரிசலாங்கண்ணி அவ்வளோ வலியுறுத்துறார். ஒரு பல்லவ மன்னன் இந்த கரிசலாங்கண்ணி என்பது எவ்வளோ அரிய மூலிகை, எவ்வளவு உயிர்காக்கும் மூலிகை, மனித குலத்தை வாழ வைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதை மக்கள் பயிர் வைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவன் வரி போட்டிருக்கார். ரெண்டு செய்தி அப்பதில் கரிசலாங்கண்ணியுடைய பயனை அறிந்த மக்களாக அன்று இருந்திருக்கிறார்கள். பெரும் பகுதி பயிரிட்டிருக்கிறார்கள் கரிசலாங்கண்ணியை. இல்லைன்னா வரி போட வேண்டிய அவசியம் இல்லை. எவனோ ஒரு தோட்டத்தில் ஒரு ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருந்தா யாரும் வரி போட போகிறதில்ல. அதை பணப்பயிர் போன்று ஒரு பெரிய அளவிலேயே அன்று கரிசாலையை பயிர் வைத்திருக்கிறார்கள். கரிசாலை பயனை அறிந்த தமிழர். அதை பார்த்தவன் என்ன பண்ணான்னா கரிசாலைக்கு வரி போடு. அதுபோல் இன்னொரு மூலிகை, அதனால் என்ன பண்ணிட்டான்னா செங்கொடி வேலின்னு ஒரு மூலிகை, அதுவும் மருந்து பொருளாக பயன்பட்டிருக்கிறது. ஆக கரிசலாங்கண்ணிக்கும் ஒரு வரி போட்ட ஒரு செய்தியை கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன.
அதாவது செடி கொடிகளை பயிர் வைக்கவும் வரி விதிக்கப்பட்டது. மறிக்கொழுந்து முதலிய மனம் தரத்தக்க செடிகளையும் மலர் தரத்தக்க செடிகளையும் பயிர் வச்சா அதுக்கும் வரி, மணச்செடி வரி. பாரு. கால்நடைகளால் பிழைப்பவர், ஆடை விற்பவர், வேட்கோவர், தச்சர், கொல்லர், கண்ணார், பொற்கொல்லர், சலவை தொழிலாளர், செக்கர், நெசவாளர், நூல் நூற்பவர், மீன் பிடிப்பவர், நெய் விற்பவர், தரகர் முதலிய பல வகை தொழிலாளருக்கும் அரசாங்கம் வரி விதித்திருக்கிறது. வரியோ வரி தான். இப்போ எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்கள், வரி இல்லாதது எங்கே இருக்குது? கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ வரிகளை போட்டிருக்கார். அதனால் நீர்ப்பாசன வசதிகளையும் பல்லவர்கள் பெரும்பாலும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த பாலாற்றிலே நீர் திரண்டு பிறண்டு வருகிற பொழுது அந்நீரை தேக்கி வைத்து வேண்டும் பொழுது வயல்களுக்கு பாய்ச்சுவதற்காக பெரிய ஏரிகள் பல பல்லவர்களால் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கெல்லாம் மகேந்திர தடாகம், சித்திரமேக தடாகம், பரமேஸ்வர தடாகம், வைரமேகன் தடாகம், பாலி ஏரி, மாரிப்பிடுகு ஏரி, கனகவல்லி தடாகம், இப்படி பல ஏரிகள் அந்த காலத்தில். செங்கல்பட்டு ஏரியெலாம் எடுத்துக்கும் போதெல்லாம் அந்த நிலம் எவ்வளோ பெரிய ஏரிகள் எல்லாம். ஆக ஏரிகள் பெயர்கள் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஆற்று நீர் பல வாய்க்கால்கள் வழியாக நாட்டின் பல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அவற்றில் வைரம் வைரமேகன் வாய்க்கால், பெரும்பிடுகு வாய்க்கால் இந்த இரண்டு பே இந்த வாய்க்கால்களை பற்றி கல்வெட்டுகள் நிறைய பேசுகின்றன. அடுத்தது கைத்தொழிலும் வாணிகம் என்று பார்க்கிற பொழுது நெசவுத் தொழில், தச்சுத் தொழில், கட்டடத் தொழில், பொற்கொல்லர் தொழில் முதலியன பல வகை தொழில்கள் தொண்டை நாட்டிலே நடைபெற்று வந்திருக்கின்றன. வேல், ஈட்டி முதலிய போர்க்கருவிகளை செய்தவர் பலராக இருந்தார்கள். அப்போ இதுலேருந்து என்ன ஒரு செய்தினா, இந்த உலோக பயன்பாடும் மிக பரவலாக இருந்திருக்கிறது. அப்போ வேல் செய்யணும், ஈட்டி செய்யணும்னா அந்த மெட்டலர்ஜின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த உலோக சம்பந்தமான அறிவும் அவர்களுக்கு மிக பரந்து இருந்திருக்கிறது. அதனால்தான் பலவிதமான இந்த வேல், ஈட்டி முதலிய போர்க்கருவிகளை செய்தவர் பலராக இருந்திருக்கிறார்கள். தொண்டை நாட்டு விளைபொருள்களும் செய்பொருள்களும் தென்னிந்தியாவுடைய பல பகுதிகளுக்கும் அனுப்பப்பட்டன. இங்கே தான் இந்த வணிகர்களுடைய பங்களிப்பு மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. இப்போ தொண்டை நாட்டில் ஒரு பொருள் விளையுதுன்னா அந்த பொருள் மற்ற இடத்துல இல்லை, அங்கு சென்றால் அந்த பொருள் விரைந்து வாங்கப்படும் என்கிற மார்க்கெட் சர்வேன்னு சொல்கிறான் பாருங்க, அந்த அறிவு இருந்திருக்கு அந்த வணிகர்களுக்கு. இங்கே கொண்டுட்டு போய் அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கே விற்கிறப்ப தனக்கு லாபம், நம்ம ஒரு உரிய தொகை கொடுக்கலாம், விவசாயம் அடுத்த வருஷம் பயிர் வைக்க மாட்டான். ஸோ அந்த ஃபைனான்ஸ் நாலேஜு எல்லாவற்றும் சேர்ந்த ஒரு சிறப்பாகத்தான் அந்த வணிகர் தொழில் இருந்திருக்கிறது. அந்த வணிகர் குழு தான் பல நாகரிகங்களை பல இடங்களில் கடத்துவதாக இருந்திருக்கிறார்கள், பல இடங்களுடைய நாகரிகங்களை கொண்டுவராகவும் இருந்திருக்கிறார். அந்த வணிகர் என்பது நாகரிக வளர்ச்சியிலே அது எந்த நாற்றங்க ஆற்றங்கரை நாகரிகமாக இருந்தாலும் சரி, வணிகர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது.
அதனால் அந்த தொண்டை நாட்டு விளைபொருள்களும் செய்பொருள்களும் தென்னிந்தியாவில் பல பகுதிகளுக்கும் அனுப்பப்பட்டன. வடநாடு மட்டும் இல்லை, தென்னாட்டிலே பல பகுதிக்கு போயிருக்கு. இது போல தான் விளைபொருள்களும் செய்பொருள்களும் தொண்டை நாட்டில் விலையாயின. பல வெளிநாட்டு பொருள்களும் இங்கே வந்து விற்பனையாயின. ஸோ உள்நாட்டு வணிகம் சிறப்புற்றது, வெளிநாட்டு ஏற்றுமதி சிறப்புற்றது. இப்படி வெளிநாடுகள் எடுத்து செல்கிற அத்தனை பொருள்களையும் கூட அந்த நந்தியினுடைய இலச்சினை பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறக்கக்கூடாது. இந்த தென்னாட்டை ஆண்ட பல்லவரிடத்திலே, அவங்கள்ட்ட மட்டும் இல்லை, சோழரிடத்திலேயும் கூட இந்த கப்பற்படை மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. எந்த கடல் வாணிகத்தை மேற்கொள்ள இந்த கப்பல் தொடர்பான அறிவு மேம்பட்டு இருக்க வேண்டும். கடல் எப்பொழுது கொந்தளிக்கும், கடல் எப்பொழுது உள்வாங்கும், கடல் எப்பொழுது நீரானது கரை மேலே ஏறி நிற்கும், அந்த கடலுடைய நீரோட்டம் எப்பொழுது எந்த திசையில் எங்கிருந்து எப்படி போகும், காற்றோட்டம் எப்பொழுது மாறும், இது கடல் பற்றிய மிக சிறந்த அறிவு. இது எல்லாமே ஒரு க ஒரு படகு எடுத்துட்டு போடுவோம். ஏன்னா அந்த காலத்தில் மெக்கனைஸ்டு போட்டோ கப்பலோரும் கிடையாது, கையால் போடுவது தான். எவ்வளோ தூரம் கையால் துடுப்பு போட முடியுங்க? ஒரு ஒன்றரை மாதம் பயணிக்கணும். இப்போ கிழக்கு கிழக்காசி நாட்டுக்கு போகணும்னா பல மாதங்கள் அவர்கள் அந்த துடுப்பை போட வேண்டும். அப்போ அது போட்டு போக முடியுமா? ஆக எதை பயன்படுத்துகிறார் என்றால் அந்த நீருடைய நீரோட்டம். நாம் நினைப்பது போல் கடல் அப்படியே நிற்கலை, அது உள்ள கீழே நீரோட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் ஒரு சமயம் கடல் உள்வாங்குவதும் ஒரு சமயம் கடல் வெளியே வருவதும் ஏன் இருக்குன்னா நீரோட்டத்தினால் தான். ஆக நீரோட்ட அமைப்பை எந்த மாதத்தில் நீரானது எந்த நீரோட்டில் எந்த திசையில் செல்லும், அதுபோல தான் காற்றும். பன்னிரெண்டு மாதம் ஒரே திசையில் காற்று அடிக்கும், காற்று மாறி மாறி அடிக்கும். அப்பொழுது எந்த திசையை நாம் கீழ்நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால், கீழே ஆசிய நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் கீழே ஆசிய நாடுகளை நோக்கி காற்று எப்பொழுது அடிக்கும் என்கிற அறிவு வேணும். அப்போ என்ன செய்யணுங்க? கடல் வாணிகத்திலேயோ அல்லது கடல் படையெடுப்பு செய்வதற்கு முன்னாலே பல ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்து இந்த ஆய்வை செய்ய வேண்டும். அப்போ அந்த அறிவெல்லாம் தமிழருக்கு அதிகமாக இருந்திருக்கிறது தான் இருக்கப்படும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ராஜேந்திர சோழன் கீழாசி கிழக்காசி நாடுகளை வென்றான் என்றால் அது ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னிருந்து செய்த திட்டமிட்ட பணி. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கப்பல் செய்யணும், எத்தனை மரங்களை வெட்டணும், எத்தனை தொழில்நுட்பம் தேவைதில்லை, இப்படி பலவிதமான திட்டமிடல் இருக்குது பின்னால். அதுபோல தான் பல்லவர்களும் இந்த கப்பற்படையிலே மிக சிறந்தவராக, எப்படி சோழர்கள் போல இவர்களிடத்திலேயும் கூட, தொண்டை நாட்டை ஆண்ட இந்த பல்லவரிடத்திலேயும் கூட மிக சிறந்த ஒரு பெரிய கப்பற்படை இருந்திருக்கிறது. அவர்கள் கடல் வாணிகத்தையும் வளமுற செய்திருக்கிறார்கள் பல்லவர்கள். மாமல்லபுரம் தொண்டை நாட்டினுடைய சிறந்த துறைமுகப்பட்டினமாக விளங்கியது. அதனால தான் இன்னைக்கு கூட மகாபலிபுரம் போகிறவங்க பார்க்கலாம், மாமல்லபுரம் போகிற போகிறவர்கள் அங்கே பழைய அந்த கலங்கரை விளக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மலை உச்சியில் சதுரமாக ஒரு கட்டடம் கட்டி மேலே விறகுகளை போட்டு எரிப்பது போல் செய்திருக்கிறார். அது மேலே இரவு முழுவதும் விறகுகளை போட்டு எரிப்பார்கள், தீப்பந்தங்களை எண்ணெய்களை ஊற்றி எரிப்பார்கள். தூரம் இருந்து வரக்கூடிய கப்பல்கள், ஓ அங்கே வெளிச்சம் தெரிகிறது, கரை இருக்கிறது புரிந்து கொள்வார். அதான் அன்றைய கலங்கரை விளக்கம். அதையும் இன்று பாதுகாக்கிறார்கள், போகிறவர்கள் பார்க்கலாம். புதிய கலங்கரை விளக்கத்தை உற்பத்தி செய்திருக்கிறார். ஆக மாமல்லபுரம் என்பது ஒரு மிகப்பெரிய துறைமுகப்பட்டினமாக கப்பல்களை வா வா என்று கரைந்து அழைத்து பெருவாணிகம் செய்த ஒரு நகராக இருந்திருக்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதனால் மாமல்லபுரம் அந்த வகையிலே தொண்டை நாட்டினுடைய ஒரு சிறந்த துறைமுகப்பட்டினமாக விளங்கியிருக்கிறது. அந்த தொண்டை நாட்டினுடைய வணிகர்கள் மலேயா முதலிய கடல் கடந்த நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள். பல்லவ வேந்தன் சீனரோடு உறவு கொண்டிருந்தான் என்பதை சீன ஏடுகள் குறிக்கின்றன. அப்போ சீனாவிலிருந்து வரக்கூடிய தூதர்கள் பல நாட்டிற்கு வந்து செய்திகளை குறிக்கிறார்கள். இங்கே இருக்கிற மக்கள் சீன நாட்டுக்கு செல்கிறார்கள். இப்போ தரை வழியாகவே போயிருக்க முடியுமா? முடியாது. கடல் வழியாக போதால் ஒரு சுலபமாக கடல் தரை வழியாக போகிறப்ப மர மா மலை குறுக்கிடும், ஆறு குறுக்கிடும், பலவிதமான சீதோஷ நிலைகள், பலவிதமான மக்கள். ஆனால் இதே கடல் வழியாக செல்கிற பொழுது கப்பலினுடைய அந்த நுணுக்கங்களை தெரிந்து வைத்திருந்தால் கடல் வழியாக சென்று அந்த வாணிகத்தை மிக சிறப்பாக அவர்கள் செய்ய அவர்களுக்கு ஏதுவாக இருந்திருக்கிறது. இந்த சீனனோட உறவுங்களுக்கு சீனர்கள் குறித்து வைத்த குறிப்புகள் தான் அதற்கு நமக்கு கட்டியம் கூறுவதாக இருக்கிறது. அடுத்து சமுதாய வாழ்க்கை என்று பார்க்கிற பொழுது பல்லவ மன்னர் அறநூல்கள்படியே குடிமக்களை ஆட்சி புரிந்து வந்தார்கள். இது ரொம்ப முக்கியம். அவர் வந்து சமஸ்கிருதத்தை தலையை தூக்கி பிடித்திருக்கலாம், ஆரியருடைய அடியுரைகளாக இருந்திருக்கலாம், சமஸ்கிருதத்திலேயே அவர் ஆட்சி மொழியாக வைத்து கல்வெட்டுகளை போட்டிருக்கலாம். எந்த மொழி எந்த யாரும் அதை தூக்கி வைத்திருந்தாலும் அறநெறியிலேயே சென்றிருக்கிறார் என்பதுதான் அவர்களை பற்றி குறிப்புள்ள ஒட்டுமொத்தமாக நமக்கு தெரிவிக்கிற செய்தி. அறநூல்படியே குடிமக்களை ஆட்சி புரிந்து வந்திருக்கிறான். அரசன் முதல் ஆண்டி ஈராக இருந்த அனைவரும் வழி வழியாக தம் முன்னோர் செய்து வந்த தொழில்களை செய்து வந்திருக்கிறார்கள். அது அந்த குலவழி தொழில் என்பது மிக அதிகமாக இருந்த காலம் அது. அந்த குலவழி தொழிலையும் கூட அறநெறிக்கு பிறழாமல் செய்து வந்திருக்கிறார். மன்னர்கள் அறநூல் வழி ஆட்சி நடத்தியதால் சமுதாயத்தில் குழப்பம் என்பதே இல்லை. போர்க்காலங்களில் மட்டும் நாட்டில் பஞ்சங்கள் ஏற்பட்டன. அரசன் மிக முயன்று குடிகளினுடைய துன்பத்தை போக்கி வந்தான். இந்த அடிக்கடி போர் வருவதனால் வரக்கூடிய மிகப்பெரிய துன்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பொருள் பற்றாமை, பஞ்சம்தான். ஒரு மன்னன் ஒரு நாட்டு மீது போர் எடுக்கிறான் என்றால் மன்னனை மட்டும் அழிப்பதில்லை, அந்த நாட்டு மக்களுடைய இளைஞர்கள்லாம் அழிக்கிறான். ஏன்னா இளைஞர்கள் தான் போர் வீரராக இருப்பார்கள். அப்போ நிறைய இளம் பெண்கள் திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ விதவைகளாக மாறுகிறார்கள், மன வாழ்க்கை பெறாதவர்களோ ஆகிறார்கள். இது ஒரு பெரிய இழப்பு. அடுத்தது, அப்படி வருகிற அந்த போர்கள், அந்த போர் படைகள் அந்த நாட்டினுடைய கட்டடங்களை அழிப்பது, நீர்நிலைகளை அழிப்பது, அணைகளை அழிப்பது, பயிர் பச்சைகளை தீயிட்டு கொளுத்துவது. ஆக ஒரு போர் வந்துட்டு போச்சுன்னா அந்த ஊரில் ஒரு பெரும் தீ எரிஞ்சிட்டே இருக்கும். வாதாபி போய் நமது கருணாகர தொண்டைமான் கலிங்கத்து போகிற சொல்கிறேன், வாதாபி சொல்கிறேன். பரஞ்சோதி முனிவர் வாதாபியை அழித்தார், கருணாகர தொண்டைமான் கலிங்கத்தை அழித்தான். வாரக்கணக்காக நகரில் தீ பிடித்து எரிந்ததாக சொல்லுவார். அவ்வளவு நெருப்பு ஊர் பூரா பார்க்குறவங்க தீ வச்சுட்டு வர்றது. அதான் சொல்லுவாங்க, பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி. உங்கள் பழமொழி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார். பந்திக்கு முந்தினா சாப்பாடு போடுறான்னா ஓடி போய் முதல்ல இடம் முடிச்சுக்கணும். அதான் எனக்கு சொல்கிற பொருள். இன்னைக்கு பந்தி போடுறான்னா ஓட்டி போய் முதல்ல முதல் சிட்டை பிடி, அப்போ தான் அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். நேரம் ஆக ஆக அஞ்சு பந்தி ஆறு பந்தி எட்டு பந்தி இருப்பு பாதி இருக்காது. பழைய சாம்பாரி சுரண்டி சுரண்டி போடுவான், தண்ணி ஊற்றி ரசம் மாதிரி ஊற்றுவான், காய்கறி இருக்காது, கூட்டு இருக்காது. இதுக்காக என்ன சொல்கிறான்னா பழமொழியை பந்திக்கு முந்தின்னு சொல்லி வச்சுருக்காங்க நல்லா பெரியவங்க. இது எவ்வளோ கேவலமாக இருக்குது. தமிழனை இழிவு செய்கிற ஒரு பொருளை சொல்கிறாரு. பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி. சண்டைக்கு போனால் முதல்ல நின்னைனா உன்னை முதல்ல அந்த அம்பு விட்டு கொண்டு வா, கத்தியால் வெட்டி விடுவான். பின்னால் நில்லு, எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், முடிஞ்ச பின்னால் கூட ஓடி போடலாம் திரும்பி. இது எவ்வளோ கோழைத்தனம் பாருங்க. வீரம் செறிந்த நாட்டில் இப்படி ஒரு பழமொழி இருக்க முடியுமா? அதுக்கு பொருள் அதல்ல. பந்திக்கு முன் தீ, பந்தி போடுவதற்கு முன்னாலே தீ என்றால் வயிற்றினுடைய பசி தீ. ஒரு பந்திலே அமர்வதற்கு முன்னாலே பசி, வயிற்றிலே பசி என்னும் தீ கொழுந்து விட்டு எரியும். சாப்பிட்ட உடனே இந்த பசி தீ அமர்ந்து போகும். வடலூரில் வள்ளலார் அணையா அடுப்பு ஒன்று உருவாக்கினார். நூற்றி அறுபது ஆண்டுகளாகிறது. அன்று அவர் கையால் இடப்பட்ட அந்த நெருப்பு இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது. ஏன்? அந்த நெருப்பு இன்னொரு நெருப்பு அழுக்குதான். நெருப்பே நெருக்க அழுக்கிறது. எந்த நெருப்பு அவிக்கிறது? ஏழைகள் வயிற்றில் எரியக்கூடிய பசி என்னும் தீயை பெருமான் கையால் இடப்பட்ட அணையா நெருப்பு இருக்கு பாருங்க, அந்த தீயை அணைச்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் அந்த தீ. ஆக பந்திக்கு முன் தீ என்றால் பந்திலே அமர்வதற்கு முன்னாலே வயிற்றிலே ஒரு பெரும் தீயாகிய பசி தீ இருந்தது. பந்தியிலே அமர்ந்த உண்டதாலே அந்த தீ போய்விட்டதுன்னு அர்த்தம். அதுபோல் படைக்கு பிந்தினா பின்னால் போய் கடைசி ரோலை நின்றுன்னு அர்த்தம் இல்லை. முந்தி ரோலை போனால் சுட்டுடுவான், கொன்னுடுவான், எவனோ சாப்பிட்டவன் பின்னால் ஜாகிரதையாக இருக்கும். புலிக்கு பிறந்தவன் ஏமாறப்படுங்கிற மாதிரி. அப்படி என்ன அந்த பழமொழிக்கு பொருள்? படைக்கு பிந்தி என்றால் ஒரு படை ஒரு நகரின் மேல் வருகிறது என்றால், படையெடுத்து வருக வருகிறார்கள் என்றால் அந்த படை போகிடமெல்லாம் தீயை வைத்து எரித்து விட்டு செல்கின்றன. ஆக வேற்றுப்படை இந்த இந்த ஊரை கடந்து சென்று விட்டுங்கிறது என்ன அடையாளம்னா, அவர்கள் போன பின்னாலே அந்த ஊர் தீப்பற்றி எரியும். படைக்கு பின் தீ இருக்கும் அந்த ஊரிலே. இதுதான் ஒரு காட்சி.
பந்திக்கு முன் தீயாகவும் படைக்கு பின் தீயாகவும் இருக்கிற நிலை. இப்படி இந்த பழமொழி இப்படி பொருள் பார்க்காம நேர் எதிர்மாறாக தமிழனுடைய மாண்புக்கு இழுக்கு கற்பிப்பவர் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறார். அதனால் எல்லோரும் ஒரு அறநெறியோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சமுதாயத்தில் குழப்பம் இல்லை. போர்க்காலங்கள் மட்டும்தான் பஞ்சங்கள் இருந்தன. அரசன் முடிந்தவர்களே மக்களுடைய துன்பத்தை போக்க முயற்சி செய்தார்கள். சங்க காலத்திற்கு பிறகு தமிழகத்திலே கோயில்கள் மிகுதிப்பட்டன, வழிபாட்டு முறைகள் பெருகின. வடமொழி செல்வாக்கு பெற்றதுதான் பல்லவருடைய ஆட்சி முறையில் நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. வடமொழி பிராமணர்கள் செல்வாக்கு பெற்றார்கள். இவற்றின் காரணமாகத்தான் வடமொழியிலும் தென்மொழியிலும் சமய நூல்கள் நிறைய தோன்றின பல்லவர் காலத்திலே. ராமாயண மகாபாரதமெல்லாம் இதிகாச நூலெல்லாம் பொதுமக்களுக்கு படித்து விளக்கப்பட்டன. ஊருக்கு ஊர் இதிகாச புராணங்கள் விளக்கப்பட்டன. ஆக இந்த புராணங்கள் பரப்பப்பட்டன. பொதுமக்கள் இவ்வுலக வாழ்க்கையில் தொழிலில் ஈடுபட்டிருந்தார்கள். மறு உலக வாழ்க்கைக்காக சமயத்துறையிலும் ஈடுபட்டார்கள். ஆக சமஸ்கிருதம் பிராமணர்களுடைய கை மேலோங்கிருந்த காலம் பல்லவர் காலம் என்பதோடு பல்லவருடைய ஆட்சி முறையை நான் இதோடு நிறைவு செய்து அடுத்த வாரத்திலே பல்லவருடைய தொண்டை நாட்டினுடைய பாலாறு தொண்டை நாட்டுடைய இலக்கிய சிறப்பு பற்றி சிந்திக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இத்தோடு இன்று உரை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.